அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது நமது ஸ்ரீ சூர்யா குதிரை ஏற்ற பயிற்சி மையத்தில் ஒரு நாள் சிறப்பு இலவச வகுப்பு நடத்தலான் இருக்கோம். இந்த பயிற்சியில் கலந்துக்கூடிய விருப்பம் இருக்கக்கூடிய அனைவரும் நம்மளுடைய தொடர்பு எண்ணில் முன்பதிவு பண்ணிக்கலாம். யார் யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான தேதி விரைவில் அறிவிக்கப்படும். கூடுமான வரை நம்ம வந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த இலவச வகுப்பு வந்து நடக்கும். அதனால் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, குதிரையை பற்றின ஒரு அடிப்படை தகவல் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் வந்து கலந்துக்கலாம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.